பெருமான் திரு ஆலவாய் எழுந்தருள்கின்றார். பல அற்புதங்கள் நிகழ்த்தியது. அது திருவாலவாயில் அற்புதங்கள் நிகழ்த்துவதற்காக தான் சாமி இங்கே ஞானசம்பந்தரே பிறகு அவதாரம் செய்திருக்காருன்னா மதுரையில எப்படி அவதாரம் நடத்திருக்காருன்னு பாருங்க. முதல் பாட்டுல பேசுகின்றார், மதுரை சென்று திரு ஆலவாய் பெருமானை யாரெல்லாம் மனதால் தொழுகிறார்களோ, மனதால் தொழுதுன்னு சொல்றது புறத்துல எங்கேயுமே போகக்கூடாது. சாமி கிட்ட ஆலவாய் அரசல் பெருமாட்ட நின்றுட்டு மனம் எங்கேயோ ஓட விடக்கூடாதுன்னு சொல்றாரு. மனதை அங்கேயே நிறுத்தி இறைவனை அங்கேயே தரிசனம் பண்ணுங்க. மனதால் யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்கள் இந்த உலகையே ஆள்வார்கள். உலக ஆளக்கூடிய அந்த நிலை அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இரண்டாவது பாட்டுல சொல்றார், ஏழேழு உலகங்களுக்கும் தலைவரான சிவபெருமானை யாரெல்லாம் இந்த பதிகம் கொண்டு தொழுகிறார்களோ அவர்கள் யம பயமின்றி வாழ்வார்கள். யம பயம் வராது. இருக்கிற பெரிய பயம் தான் யம பயம்தான். நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நான் கடைசி காலத்துல தான் யமன் வருவான், அப்படி மரண தருவாயில தான் வருவான், அப்பதானே பயம் இல்லை. இல்ல இல்ல, யம பயம்னு சொல்லிட்டாவே நமக்கு அப்பப்ப வர இடையூறு பிரச்சனை இருக்குல்ல, அதுவும் அவர் வழியா தான் வரும். ஏன்னா கடைசி காலத்துல வரல, அது அவருக்கு அவர் மூலமா தான் வரும். அவருடைய தூதுவர்களுக்கு காலம்னு பேரு. காலம், நம்ம டைம் சொல்றோம்ல, நமக்கு சில கிரக நிலைகள் சரியில்லைன்னா என்னையானா அவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா காலம் சரியில்லை. அந்த காலம்ன்றது, காலன்றத காலன், காலன் தான் அந்த துன்பத்தை கொடுக்கின்றார். நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஏதோ கடைசி காலத்துல வரல, அவருக்கு நமக்கு அப்பப்ப துன்பம் வரும்போதுன்னா அது யம தர்மராஜனுடைய காலன் வழியாகத்தான் வருது. அது காலன் வழியா வருதுனால நம்ம காலம்னு சொல்றோம். அதனால யம பயன்றது எப்பவுமே நம்ம பிறந்ததுல இருந்து இறப்பு வரையும் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா அந்த பதிகம் ஓதுறவர்களுக்கு அந்த யம பயம் நீங்கும், அந்த அச்சம் நீங்கும். உலகத்திலே மிகப்பெரிய கடினமான நோய், கடினமான பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை எதுன்னா அச்சம்தான், வேற ஒன்றும் கிடையாது. அச்சம்தான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அதனாலதான் திருநாவுக்கரசர் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்னு. ஒருத்தர் அஞ்சாத நெஞ்சம் யாருக்கு வருகிறதோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அது வருமா? கண்டிப்பா அதுக்கு சாத்தியமே இல்லை. அந்த அஞ்சாத நெஞ்சம் எப்படி வரும்? அந்த யம பயம் இல்லாத நிலை யாருக்கு வரும்? இந்த பதிகம் ஓதுனா வரும். ஞானசம்பந்தர் பயப்படாத ஒரு நிலை வரும். யாரை நானும் சொல்ல எடுத்துக்கோங்க, பயம் கண்டிப்பா இருக்கும். ஏதோ ஒரு பயம் இருக்கும். அடுத்து என்ன நிகழுமோ, அடுத்து இப்ப என்ன நிகழுமோ. எதுவுமே இல்லைன்னாலும் இறந்த காலத்து நிகழ்ந்ததை வச்சுட்டு இப்ப பயந்துட்டு இருப்பாங்க. உண்மையிலே இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அடுத்த ஒரு பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே நடந்ததை போட்டு மனசுக்குள்ள உழட்டிட்டு அந்த பயத்திலேயே நிற்பாங்க. அப்ப இறந்த காலத்தை பத்தி திங்க் பண்ணி அந்த சிந்திச்சும் பயம் துன்பம் வருது, அந்த பயம் இருக்குது. நிகழ்காலத்துல என்ன நடக்க போதோன்ற பயம் இருக்குது. அடுத்து எதிர்காலத்து பயம் அதை விட வாட்டி வதைக்குது. ஆகவே இந்த முக்காலங்கள்ல பயம் அச்சம் அனைவரையும் வாட்டி வதைக்கிறது.
அது அச்சமில்லாத வாழ்வு தான் உயர்ந்த வாழ்வு, அது மிக உத்தமமான வாழ்வு. அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னா அது இறையருள் இருந்தா மட்டும், குருவருளும் திருவருளும் மட்டும் இருந்தா தான் அது கிடைக்கும், மற்றது கிடைக்காது. பற்றற்றவங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது. பற்றற்றவங்களுக்கு ஒரு பயம் கிடையாது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு சைவ மாநாட்டில் கலந்துக்கிட்டோம். அது முக்கியமான விஷயம்னால நான் யாருன்னு பேரை மட்டும் சுட்டி காட்டல. நான் எங்களுக்கு முன்னாடி என்ன எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம அன்பர்கள்லாம் எல்லாரும் போயிருந்தோம். அந்த மாநாடு மிகச்சிறந்த நிலையில தஞ்சாவூர் மாநாடு நடந்தது. அப்போ மேடையில் பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, ஆச்சாரிய பெருமக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு பெரிய ஆச்சாரியார் பேசும்போது சொல்றார், உள்ளதை உள்ளபடி எடுத்து பேசினார். பத்திரிகையாளர்லாம் வந்திருக்கிறீங்க, தாராளமாக நீங்க குறிப்பெடுத்துட்டு பத்திரிகையில தாராளமாக போடலாம், எனக்கு எந்த அச்சமும் இல்லைன்னார். ஏன்னா துறவிகளுக்கு அச்சம் இருக்காதுன்னாரு. அவர் சொல்றதெல்லாம் நமக்கே கேட்கும்போது பயமாத்தான் இருக்கு. இதெல்லாம் பேசினா வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமா? அரசியல் பிரச்சனைகள், ஆளும் அரசியல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால அந்த பிரச்சனை வந்துடும். நீங்க தாராளமா பண்ணலாம், சிஎம் எந்த லெவல்ல போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தெளிவா சொன்னார். ஏன்னா நாங்கெல்லாம் துறவிகள், எதற்கும் அஞ்சாதவர்கள். நாங்க எதுக்கு ஐயா பயப்படணும், எங்களுக்கு எந்த பற்றும் இல்லை, அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த பற்றும் இல்லை. பற்று இருந்தா தான் அச்சம் வரும். தெளிவாதுங்க, பற்று இருந்தா தான் அச்சம் வரும். இப்ப நமக்கு ஒரு ஒன்றும் இல்லை. இப்ப குழந்தைகள் இருக்கவங்களுக்கு பெற்றோருக்கு என்ன தெரியுமா அச்சம்? அந்த குழந்தைகள் நல்லா படிக்கணுமே, அதை படிச்சுட்டு நல்லா வேலை வாங்கணுமே, நல்லா கல்யாணம், இப்படி ஒரு ஏதோ ஒரு பயத்தில் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? இப்படி எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில பற்று மூலம் அந்த பயம் வந்துட்டு இருக்கு. பற்றற்றவங்களுக்கு என்ன பயம் இருக்கு? ஒரு பயமும் இல்லை. திருநாவுக்கரசர் மிக பெரும் துறவி, அஞ்சுவது யாது ஒன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. மதம் பிடிச்ச யானைய ஏவி விடுறார் மன்னர். திருநாவுக்கரசருக்கு நல்ல குழியை தோண்டி கழுத்தளவுக்கு புதைக்கப்பட்டு தலை மட்டும் இருக்கு. மதம் பிடிச்ச யானையை கொட்டி காலை இடற சொல்றார் மன்னர். அப்போதுதான் பாடுறார், அஞ்சுவது யாரும், யாராவது அஞ்சுவது யாரு அஞ்ச வருவதில்லைன்னு பாட முடியுமா? அப்போதுதான் பாடினார். ஏன்னா அவங்களுக்கு பயம் இல்லை, ஒரு பயமும் இல்லை. அதுல பற்று தான் நமக்கு அந்த அச்சத்தை பயத்தை கொடுக்கிறது. அதான் பெரிய இது. பற்றற்ற நிலை எந்த பயத்தையும் கொடுக்கக்கூடாது. வள்ளுவர் சொன்னார் தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, யாதனின் யாதனின் நோதல் அதனின் அதனின் நிழல். எதன் மூலம்லாம் நீ பற்று வச்சிருக்கியோ அதன் மூலம் மட்டுமே உனக்கு துன்பம் வரும், வேற எதிலிருந்து வராது. தெளிவா சொன்னாங்க. அப்ப நம்மளுடைய அச்சத்துக்கும் காரணம் என்னன்னா நாம் வைத்த பற்று தான். அதான் அப்ப நம்ம யம பயம், அந்த அச்சம் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு நீக்கக்கூடிய அருமையான இந்த திருப்பதிகத்தை சாமி இங்கு பாடுகின்றார். அடுத்து பெருமான் சொல்கின்றார், ஆலவாய் அண்ணலை இறைவரை மனதால் யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவரை அணுகி இருப்பார்கள். அதான் முக்கியம். இதுதான் பலரும் சொல்லியிருக்காங்க இந்த வார்த்தையை. நான் மதுரைக்கு போனேன்னா சாமி கும்பிட்டேன்னா மனதால சாமியை அன்போடு மனதால வணங்குறவங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த இடத்த விட்டு போக மனசே வராது. சொல்லுவோம், இவனுக்கு மனசே வராது, இவங்கெல்லாம் போக சொல்றாங்க, அதுக்காகத்தான் போறோம் அப்படின்னா என்னன்னா மனதால அவங்க அணுகிட்டாங்க, அவங்க அந்த இடத்த விட்டு வர பிரியம் இல்லை. அப்படின்னா மனதால் பக்கத்துல போயிட்டாங்கன்னா சாமிகிட்ட பக்கத்துல போய் அணுகிட்டாங்கன்னு அர்த்தம். அணுகுதெல்லாம் பக்கத்துல வந்துட்டாங்க, அதுக்கு அணுக்கை தொண்டர் அப்படின்னு பேரு. சாமிக்கு பக்கத்துல வந்து சாதாரணமா யாரும் பக்கத்துல போக முடியாது. மனதால், மனதுன்றது தியானங்க. சாமி இறைவனை சதா தியானிப்பவர்கள் மட்டும்தான் சாமி பக்கத்துல போக முடியும். ஏன்னா அந்த தவம் கொண்டு சாமி பக்கத்துல கொண்டு விட்டுரும் இல்லைங்களா? அப்ப மனதால் பற்றி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்க சாமி பக்கத்துல போயிருவாங்க. சாமி எப்படிப்பட்டவரே? இன்பமே வடிவமானவர். இன்பமான ஒரு பொருள்கிட்ட போயிட்டு நம்ம திருப்பி எப்படி வர முடியும்? நமக்கு நல்ல அன்புடையவர் யாராவது பார்த்து பேச போறோம்னு வைங்க, உடனே பேசிட்டுலாம் வரமாட்டோம். அவரும் விட மாட்டாரு இல்லைங்களா? அவரும் அன்புடையவர், நாமளும் அன்புடையவர். விட்டுருவாரா? மணிக்கணக்கில் எத்தனை மணியானாலும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம், வரமாட்டோம். அப்படியே வரணும்னா அவருக்கும் விடணும் பிரியம் இருக்காது, நாமளுக்கும் அவரை விட்டு போகணும் மனசு இருக்காது. இப்படித்தான் சாமிகிட்ட நமக்கு விட்டு வர மனசு இருக்காது. அதனால மனதால் தியானித்து அவரை வணங்கக்கூடியவர்களுக்கு அந்த விட்டுட்டு அந்த இடத்த விட்டு வர மனசு இல்லைன்னு சொன்னா அவரை நம்ம அணுகிட்டோம்னு அர்த்தம். பக்கத்துல போயிட்டோம். பக்கத்துல போய் அந்த இன்பத்தையும் அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த இன்பத்தை கொடுக்கின்றதுனால அவரை விட்டு பிரியாத நிலை நமக்கு வேணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதனால ஆலவாய் அண்ணலுக்கு மீனாட்சி அம்மை இருக்காங்களேங்க, மீனாட்சி அம்மைக்கு இன்னொரு பேரு பிரியா விடைன்னு பேரு. ஏன்னா சாமி விட்டு எப்பவுமே பிரிய மாட்டாங்களாம். அங்க மீனாட்சி அம்மைக்கு என்ன உற்சவமோ அதை விட சிறந்த உற்சவம் பிரியா விடைக்கு தான் உண்டு. எல்லா உற்சவத்திலையும் அம்மா பிரியா விடை கூடயே இருப்பாங்க. ஏன்னா எப்பயுமே பிரிய மாட்டாங்க. அந்த பிரியா விடை அம்மையை நாம பற்றி கொண்டா நாமளும் பிரிய மாட்டோம் இறைவனை. பிரியாத நிலைன்னு என்ன? இறைவனோடு எப்போதும் இன்பமாக இருக்கின்ற நிலை. அதைத்தான் ஞானிகள் அதை அனுபவிச்சிருக்காங்க. இது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், இது நீங்களும் பெருகன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். அதாவதுங்க ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து நாலு வழிச்சாலை தான், அது பலரும் கூடுகின்ற இடம் தான். அங்கே பார்த்தோம்னா ஒரு 20 அடி உயரத்துக்கு ஒரு சுவர் வந்துருக்கு திடீர்னு. நாலு பக்கம் இங்கிட்டு ஒரு 20 அடி, இங்கிட்டு ஒரு 20 அடி, இங்கிட்டு ஒரு 20 அடி போட்டிருக்காங்க. திடீர்னு நாலு பக்கம் 20 அடி சுவர் வந்து ஒரு பெரிய கட்டடமாக உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியல. ஏன்னா நாலு மறைச்சிருக்காங்க சுவரில், ஒவ்வொன்றும் 20 அடி உயரமாக இருக்குது நாலு பக்கமும். ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, திடீர்னு வந்திருக்கேன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு ஏணி ரெடி பண்ணி நான் உள்ளே என்ன இருக்குன்னே பார்க்குறேன்ட்டு ஏணி ஏறி மேலே ஏறிட்டார். மேலே ஏறி உள்ளே பார்த்துருக்காரு, ஆஹா அப்படின்ட்டு உள்ளே போயிட்டாரு. திருப்பி வரவே இல்லை. இப்படியே ஒவ்வொருத்தரும் மேலே பார்த்து பார்த்து உள்ள இருக்க ஆண்டு எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, யாருமே வரல.
ஒருத்தர் வந்து ஏறினார், மேலே பார்த்தார். பார்த்தோன்னே கீழே அவர் மட்டும்தான் இறங்கி வந்தார். இறங்கி சொன்னார், உள்ள நிறைய நம்ம உண்பதற்கு கனி வர்க்கங்கள் நிறையா இருக்குது, வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்னு போய் கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அவர் ஞானிகள், ஞானிகள் தாம் கண்ட இன்பத்தை நீங்களும் வாங்க அப்படின்னு, நீங்களும் வாங்க அதை அனுபவிக்கலாம். மற்றவங்கள போயிட்டு திருப்பி வர்றது விருப்பம் இல்லை, மற்றவங்களுக்கு சொல்லவும் விருப்பம் இல்லை. ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை. இறைவனை கண்டு தரிசித்த அந்த இன்பத்தை கண்டவர்கள் தன்னை போல எல்லா ஆன்மாக்களும் இந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்று மீண்டும் கீழே இறங்கி வர்றாங்க. கீழே இறங்கி வந்து நமக்கு சொல்லி பழையபடி கூட்டிட்டு போனாங்க. அப்படி கூட்டிட்டு போன ஒருத்தர் தான் ஞானசம்பந்த பிள்ளையார். அவங்க ஞானாசிரியர்கள். அதைத்தான் இந்த கருத்துக்களை எல்லாம் நமக்கெல்லாம் சொல்கிறார்கள். இறைவனுடைய புகழுக்கு இருப்பிடம் கொண்டதுதான் திருவடிகள். அந்த திருவடிகளை யாரெல்லாம் மனதால், மீண்டும் சொல்றார், மனதால் தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி எண்ணி தொழுவோர், எண்ணுதல் அப்படின்னு சொன்னாவே அந்த இடத்துல தியானம் தான் பொருள். எண்ணுதல், எண்ணம், என்ன மனதின் வழியாக வருகின்ற அந்த எண்ணத்தை மனதால் இறைவனை தியானிக்கிறார்களோ அவர்கள் இன்பம் பெறுவது திண்ணம் என்று பேசுகின்றார். அதுக்குமே இறைவனையே நம்பி அவரையே சார்ந்து இருப்பவர்களுக்கு துன்பம் வராது. அதான் முக்கியம். இறைவனையே நம்பி அவரையே சார்ந்து இருப்பவர்களுக்கு துன்பம் வராது. பாணபத்திரர் இருந்தாரு இல்லைங்களா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், கஷ்ட ஜீவனம் தான், சாப்பாடு கூட வழி இல்லை. ஆனா இறைவனையே சார்ந்திருந்தார். அதனால என்ன ஆச்சு, இறைவனே வந்து ஒரு பெரிய கடிதம் கொடுத்து சேரமான் பெருமாட்ட போய் நிறைய பொண்ணு பொருள் வாங்கிட்டு வா அப்படின்னாரு. ஆனா இவர்கிட்ட சாமிகிட்ட இவர் எதுவுமே கேட்கல. ஏன்னா அவர் சார்ந்து இருக்கிறார். சார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவார் சாமி? அவர் நம்மளை சார்ந்திருக்க அவர் பார்த்தானே ஆகணும். இறைவனை சார்ந்திருந்தா ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இருந்தீங்களா. இறைவனை ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் சார்ந்திருந்தாவே போதுங்க. ஒருத்தர் சார்ந்து என்ன பண்ணா அவங்களை சார்ந்திருக்கவங்களே இறைவனை அவர் அவங்களை காப்பாற்றி தான் ஆகணும் இல்லைங்களா? அவங்களை யார் யார் 100 பேர் சார்ந்தாலும் 1000 பேர் சார்ந்தாலும் காத்து தான் ஆகணும். அது மாதிரி சில அடியார்களை நம்பி சில அடியார்களை சில பேர் சார்ந்து இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால இறைவன் என்ன பண்ணா அந்த அடியாருக்காக அவரை சார்ந்த அடியார்களுக்கு எல்லாத்தையும் அவர் செஞ்சுதான் ஆகணும். அதனாலதான் அடியாரை போய் வணங்குனாங்க. நீ அடியாரை வணங்குனேன்னா அவர் வந்து என்ன பண்ணாரு, அவங்களை சார்ந்தவங்களை சேர்த்து அவர் காப்பாத்தி தான் ஆகணும். என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சுதான் ஆகணும். அதனால எளிய மார்க்கம் அடியாரை வணங்குவது. அதனால அவங்களை சார்ந்தவங்களே சாமி தானாகவே முடியும். நாம அவங்க தனியா மெனக்கிட்டு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. எவ்வளவு எளிய படி பாருங்க. அந்த எளிய மார்க்கத்தை தான் பெரியவங்க நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பெருமான் சொல்கின்றார், அதனால இறைவன் திருடி சார்ந்து வாழ்வது மிகச் சிறந்த நிலை.
இறைவனுடைய திருவடி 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 சொல்றது எளிய வழி இல்லைங்களா? அந்த திருவடியே வணங்கக்கூடிய அடியார்கள் இருக்காங்களே, அந்த அடியாரை வணங்குவது மிக எளிய வழி. அடி அப்படின்னா அடியார். இறைவனுடைய திருவடியை வணங்குறவர்கள் தான் அடியார் இல்லைங்களா? அந்த அடியாரை வணங்கினா இறைவனுடைய திருவடி கருணை நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது எளிய வழி, எளிய மார்க்கம். அதுக்கு சாமி இங்கே அருள்கின்றார். அடுத்து ஆலவாய் அரணான இறைவனை யாரெல்லாம் புகழ்ந்து உரைக்கிறார்களோ, இப்ப நாமெல்லாம் புகழ்ந்து உரைக்கிறோம், இப்ப நீங்களும் புகழ்ந்து உரைத்தல் தான். அதை அப்படியே கேட்கிறீங்களே, அதை கேட்கறது புகழ்ந்து உரைத்தல் தான். அது கற்றாலும் கேட்டாலும் பொருள் ஒன்றுதான், ஓதுனாலும் ஓதுவித்தாலும் பொருள் ஒன்றுதான், நம்ம சொன்னாலும் அதை கேட்டாலும் பொருள் ஒன்றுதான். நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ கேட்பவர்களுக்கு அதே போல சமபலன் தான். அவர்களுக்கு இறைவனுடைய கருணை உடனே கிடைக்குமா? எவ்வளவு பெரிய இறைவனுடைய கருணை உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர்களுடைய கருணை உளமா அப்படின்றாரு, உங்க சொந்தம்ன்றார். இறைவன் கருணைக்கு நீங்க சொந்தமானவங்கன்றார். எளிய வழி. நிறைவு பாட்டிலே ஞானசம்பந்த பெருமான் அருமையான அந்த தமிழ் மாலையை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுடைய ஒட்டுமொத்த வினையும் போகும். இதை விட சிறந்த பலனை உலகத்திலேயே கிடையாது. அருமையான இந்த திருப்பதிகத்தை திரு ஆலவாய் அண்ணல் அருள்தரும் எமது அம்மையான மீனாட்சி தாயார் சமேத பிரியாவிடை அம்மை சமேத சொக்கலிங்க பெருமான் சோமநாத பெருமானுடைய திருவடிக்கு விண்ணப்பித்தும் திருமுருகநாத பெருமானுடைய பாருங்க.